வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. 2025-26க்கான Q1 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Shakti Pumps. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி, 2025-26க்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இவங்களுடைய டிவிடெண்ட்டை பற்றின ஒரு நியூஸ் இருக்குது. ₹1 பெர் ஷேர் டிவிடெண்ட் கொடுக்குறாங்க. Due date 18 September. சப்சிக்வெண்ட்டாக அனாலிசிஸ்குள்ளே நம்ம போகிறதுக்கு முன்னாடி இவங்களோட கம்பெனி ஒரு கிளான்ஸ் பார்த்துருவோம். இது Q4 2025, அதோட Q4ஓட இன்வெஸ்டர்ஸ் ப்ரெசன்டேஷன்ஸ் நம்ம பார்க்குறோம். இப்போ இவங்கள்ட்ட இருக்கக்கூடியதெல்லாம் சோலார் பம்ப்ஸ் இருக்குது, அதை எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. இங்கே நம்ம பார்க்கும்போது சோலார் கம்ப்ளீட் சிஸ்டம் இருக்குது, சப்மெரிசபிள் அதோட பம்ப்ஸ் இருக்குது. தென் சோலாருக்கு தனியாக ஒரு யூனிட் வச்சுருக்காங்க, அதர்ஸ் அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க. சோலார் ரூஃப் டாப்க்கு வச்சுருக்காங்க. Motors and controllers, EV vehicles and EV வெஹிக்கிள்ஸோடைய controllers இவங்கள்ட்ட இருக்குது. இது பொதுவாக வந்து பார்த்தோம்னா கஸ்டமர் வைஸ் பிரேக்கப் கொடுக்கும்போது கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ் இருக்குது, எக்ஸ்போர்ட் இருக்குது, இண்டஸ்ட்ரியல், OEM, தென் ரீட்டைல்ஸ். இப்போ நமக்கு வந்து இது வந்து சோலார் கம்ப்ளீட் சிஸ்டம் வந்து கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ் நிறைய கொடுக்குறாங்க. அதே மாதிரி சப்மெரிசபிளில் வந்து எக்ஸ்போர்ட் நிறைய ஆகுது. சோலாரில் பார்க்கும்போது, சோலார் MOTORS பார்க்கும்போது இண்டஸ்ட்ரியல்ஸ்க்கு நிறைய போகுது. சோலார் ரூஃப் டாப்ங்கிறது அவங்களுக்கு வந்து ரீட்டைலுக்குள்ள, OEM and ரீட்டைலுக்குள்ளே வராங்கங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிஞ்சுக்கிறோம். இப்போ இவங்களுடைய கெப்பாசிட்டி எக்ஸ்பேன்ஷன் என்ன இருக்குன்னு நம்ம பார்ப்போம். ஏன்னா கெப்பாசிட்டி எக்ஸ்பேன்ஷன் கோடிக்கணக்கில் அவங்க செலவு பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் மார்க்கெட்டில் அதுக்கான ஸ்கோப் இருக்கான்னு பார்க்காம ரிசர்ச் பண்ணாமல் நிச்சயமாக பண்ண போகிறதில்ல. அதனால கெப்பாசிட்டி எக்ஸ்பேன்ஷன் நமக்கு ஒரு கீ க்ளூவாக தான் இருக்குது. இப்போ இதில் என்ன இருக்குனாக்கா motors and controllers under Shakti EV mobility, EV வெஹிக்கிள்ஸுக்கு உண்டானதில் இவங்களுடைய இதை வந்து MOTORS அண்ட் கண்ட்ரோலர்ஸ் பார்க்கும்போது கெப்பாசிட்டி வந்து இப்போ இருக்கிறது 2 லட்சம் MOTORS அண்ட் 2 லட்சம் கண்ட்ரோலர்ஸ் சார்ஜஸ் வந்து கண்ட்ரோலர்ஸ் அண்ட் சார்ஜஸ் வந்து ஆனுவலாக கெப்பாசிட்டி எக்ஸ்பேன்ஷன் பண்ணுறாங்க. தென் சோலார் ஸ்ட்ரக்சர் பிளான்ட்ல வந்து இவங்களுடைய எக்ஸ்பேன்ஷன் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா capacity increase from 1 lakh to 2 lakh annually. இது வந்து 1 லட்சத்துலேருந்து 2 லட்சம் அப்படின்னு ஆல்மோஸ்ட் எல்லாம் டபுள் ஆகுது. தென் சப்சிக்வெண்ட்டாக VFD அதில் வந்து இன்வெர்டர் பிளான்ட்ல வந்து என்ன பண்ணுறாங்க, சக்தி பம்ப்ஸில் இருக்குது, அது கெப்பாசிட்டி வந்து increase from 2 lakh to 4 lakh, அப்படி எல்லாமே டபுள் டபுள் ஆகிட்டு இருக்கு. இப்போ இதுக்கு எவ்வளோ ரூபா செலவு பண்ணுறாங்கன்னு பார்த்தோம்னா இவங்களுடைய கெப்பாசிட்டி எக்ஸ்பேன்ஷன் ப்ரோக்ராம்க்கு வந்து 17,000 மில்லியன், 17,000 மில்லியன், 10 லட்சம் இன்ட்டு 17,000 போட்டுக்கிட்டோம்னா அதுக்கு மில்லியன். அதோட பிரேக்கப்பையும் கொடுத்துருக்குறாங்க. கெப்பாசிட்டி வந்து pumps and motors VFD solar ஸ்ட்ரக்சருக்கு 2500 million. அதுக்கப்புறம் வந்து MOTORS கண்ட்ரோலர்ஸ் அண்ட் சார்ஜஸ் ஃபெசிலிட்டிக்கு 2500 மில்லியன். தென் இவங்க வந்து இது இவங்களே setting up 2.2 gigahertz solar DCR cell, அதை அவங்க இவங்களே பண்ண போகிறாங்க பிளான்ட்டு.
பித்தாம்பூர், மத்திய பிரதேஷ், அதில் பண்ண போகிறாங்க. இதுக்கான இன்வெஸ்ட்மெண்ட் வந்து 12,000 மில்லியன். ஸோ இப்போ இது வந்து ஹெவி இன்வெஸ்ட்மெண்ட்டு வந்து இவி அதை இது எடுக்கிறாங்க. கரண்ட் எடுக்கிறதுக்குமே இவங்க வந்து ஹெவி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இவங்களுடைய அனாலிசிஸ்குள்ள நம்ம போகிறோம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஃபாலிங் கமெண்ட் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. ஹை ஃபினான்சியல் ஸ்ட்ரென்த், மிட் வேல்யூஷன், டெக்னிக்கலாக மூமெண்டம் பெரிஷ்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா 1753ங்கிற லெவலில் டார்கெட் வந்து அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. இவங்களுடைய பிஇ ஜோன் பார்க்கும்போது நியூட்ரல் ஜோன் தான் காட்டிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸ்னு பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்றாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் இது நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன்ல இருக்கு. ஸோ இப்போ எப்போ இபிஎஸ் ஓட டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆகுதோ இல்லை டிக்ரீஸ் ஆகுதோ அப்போ வந்து கொஞ்சம் பெரிய லெவலில் கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். பீட்டா ஸ்கோர் 0.1 அப்படிங்கிறதுனால நார்மல் வாலட்டாலிட்டி. இவங்களுடைய குவார்டர்லி ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது ஜூன் 2025 ஜூன் 2024 கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ வந்து 9.4% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் 4.5% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to கியூன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு 40 கோடி ரூபா கிட்டக்க ரெவென்யூ குறைஞ்சு போயிருக்கு. அதனால நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 15 கோடி ரூபாய்க்கு குறைஞ்சிருக்கு. அதனால இபிஎஸ் கரண்ட் இபிஎஸ் ஓட லெவல் 7.9ன்னு இருக்கு. இது போன தடவை காட்டிலும் ஒரு ரூபா கம்மி. இப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் என்ன செஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னாக்க 34.3ன்னு இருக்கு. இப்போ நமக்கு இந்த மூணு குவார்டரா பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க 32 பேஸா வச்சுட்டு 34 34.3ன்னு ஒரு இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட் வந்துட்டு இருக்கு. அதனால தான் பெரிய லெவல்ல ப்ரீவியஸ் குவார்டருடைய லோவெல்லாம் கட் பண்ணி கீழே இறங்காம இருக்கிறான். இப்போ இந்த ஃப்ராக்ஷனை விட்டுட்டு பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இது வந்து நமக்கு ஃபிளாட் ஆகுது, ஸ்டாக்னேட் ஆகுது. அப்படி ஸ்டாக்னேட் ஆகுது அப்படின்னு சொன்னாக்க இது கொஞ்சம் கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆல்ரெடி வந்துட்டான். இப்போ சப்சிக்வெண்ட்டாக அடுத்த ஆக்சுவல் ரிசல்ட்டில் எப்படி அவன் எடுக்கிறானோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் டைரக்ஷன் செட் ஆகுங்கிறத நம்ம புரிதலுக்கு எடுத்துக்குவோம். இப்படிப்பட்ட இந்த சூழலில் எம்எஃப் வந்து தன்னுடைய ஹோல்டிங்கை 0.64% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸ் ஹோல்டிங் 0.41% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸோட ஹோல்டிங் 0.10% இன்க்ரீஸ் இது டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது book value 61.5, fair price 214, current price 820, fair price current ப்ரைஸோட ratio 3.81ன்னு இருக்கு. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். ஸோ இப்போ எப்போ இபிஎஸோட டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆகுதோ டிக்ரீஸ் ஆகுதோ அப்போ கொஞ்சம் பெரிய லெவலில் கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம பார்ப்போம். இப்படி இருக்கக்கூடிய இந்த லெவலில் நம்ம ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸ் ரேஷியோவில் நார்மலாக நம்ம வந்து ஃபர்ஸ்ட் லெவல் ஆஃப் ரெசிஸ்டன்ஸுங்கிறது 1 1.5 ஆகும். செகண்ட் லெவல் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ் 2 2.5 ஆகும் பார்ப்போம். நார்மலாக இந்த 2 2.5ன்னு கிட்டக்க வரும்போதே அது வந்து எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுக்கு டேர்ன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இப்போ இந்த இடத்துல இவங்க என்னென்னலாம் எக்ஸ்பென்சிவ் பார்த்தோம்னா பிஇ பார்த்தோம்னா கூட ஒரு 25 24 25 கிட்டக்க இருக்கு. ஆனால் பிபி பார்த்தோம்னா 13 இருக்கு. அவன் புக் வேல்யூக்கு ஆல்ரெடி நிறைய ஏற்றி வச்சிருக்கிறான். இப்போ இது வந்து சப்சிக்வெண்ட்டாக பெர்ஃபார்மன்சஸ் கொஞ்சம் பாசிட்டிவாக காமிக்கல அப்படின்னு சொன்னாக்க இது நல்லா அட்ஜஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இந்த ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோவில் இப்போ 3.81ன்னு இருக்கு. இந்த லெவலில் இவன் கொஞ்சம் மேலே ஏறுறான்னு வச்சுக்கோமே. அப்படி மேலே ஏறினான்னா 4 வரைக்கும் நம்ம யோசிச்சோம்னாக்க 859ன்னு ப்ரைஸ் கன்வெர்ட் ஆகுது. அதே இது நமக்கு 2.5ன்னு நம்ம யோசிக்கும் போது கரெக்ஷன் வந்தான்னா 2.5க்கு வரைக்கும் வந்தான்னா 537ன்னு அது ப்ரைஸ் கன்வெர்ட் ஆகுது. அதே மாதிரி 1.5க்கு அப்படின்னு சொல்லி வந்தான்னாக்க இது வந்து பார்த்தோம்னா 322ன்னு சொல்லிட்டு ப்ரைஸ் கன்வெர்ட் ஆகுது. ஸோ இப்போ இது ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ பேஸ் பண்ணி நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ரேஞ்ச். இப்போ நெக்ஸ்ட் நம்ம வந்து இபிஎஸ் உடைய டிடிஎம் அனலைஸ் பண்ணுவோம். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் 33.40. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் ஆல்மோஸ்ட் வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட் ஃப்ராக்ஷன்லையாவது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கு. ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஸ்டாக்னேட் ஆயிருக்கு. அதனால தான் கொஞ்சம் கரெக்ஷன் வருது அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்கு எடுத்துக்கிறோம். இந்த இபிஎஸ் ஓட டிடிஎம் 33.40 நம்ம ஆவரேஜ் பண்ணும்போது 8.35ன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இது பார்த்தோம் அப்படின்னு சொன்னா எக்ஸிட் ஆக போற 8.2ஓட கம்பேர் பண்ணும்போது இது வந்து 0.15 தான் கூட இருக்கு. ஆல்மோஸ்ட் ஸ்டாக்னேட் ஆயிருக்குன்னு பார்க்குறோம். அதனால ப்ரீவியஸ் ஹைட்டை மேலே உடைக்குமானா அது சந்தேகத்துக்குரியது. ப்ரீவியஸ் லோவை கீழே உடைக்குமானா அதுவும் கொஞ்சம் சந்தேகத்துக்குரியது. ஸோ இப்போ வந்து ரேஞ்ச் பவுண்டான போன ப்ரீவியஸ் ஹைட் அண்ட் லோவில் வந்து அவன் ரேஞ்ச் பவுண்ட் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம பார்ப்போம். நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல இவனோட வந்து புல்லிஷ் ட்ரெண்டாக இருந்தான்னா இவனுடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது 305லேருந்து 429 வருது. ஆனால் இதெல்லாம் தாண்டி தான் போய் இவன் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கிறான். அதனால நம்ம எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால நம்ம கிடைச்சக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம பார்ப்போம். இப்போ இந்த குவார்டருக்கான ரேஞ்சுங்கிறது நமக்கு R2 R3ல வருது. எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால R2 R3ங்கிறதே நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். ஆல்மோஸ்ட் கொஞ்சம் பெரிய லெவல்லே வந்துட்டான்னு அர்த்தமாகுது. பெர்ஃபார்மன்ஸஸை சஸ்டெயின் பண்ணலை அப்படின்னு சொன்னால் கீழே கொஞ்சம் பெரிய லெவலில் கரெக்ஷன் வருங்கிறதையும் நம்ம பார்ப்போம். இந்த குவார்டருடைய ரேஞ்சுங்கிறது R2ல இருந்து R3 வரைக்கும் நமக்கு இருக்கு. இப்போ அடுத்த குவார்டருடைய ரிசல்ட் வர்ற வரைக்கும் இந்த ரேஞ்சுக்குள்ளேயே தான் சுத்திட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம பார்ப்போம். அந்த அனாலிசிஸை நம்ம வந்து ப்ரைஸ் ஓவர் வியூ பார்த்துட்டு நம்ம கண்டினியூ பண்ணுவோம். இப்போ நான் கீழே மார்க் பண்ணிட்டு பிபியோட டாப்ல இருந்து மேலே R3 R4 உடைய மிட் பாயிண்ட் வரைக்கும் நான் மார்க் பண்ணியிருக்கிறேன். இப்போ பிபியோட டாப் 449லேருந்து 452, R1 542லேருந்து 546, R1 R2ஓட மிட் பாயிண்ட் 648லேருந்து 652, R2 767லேருந்து 772, R2 R3யோட mid point 900 to 905, R3 1047லேருந்து 1053, R3 R4உடைய mid point 1210லேருந்து 1216. இப்போ இவன் ப்ரீவியஸ் குவார்டருடைய லோ எங்கே வச்சிருக்கிறான் அப்படின்னு பார்த்தோம்னா இவன் வந்து இந்த ரேஞ்சில் தான் வச்சிருக்கிறான். கிட்டத்தட்ட இப்போ இருக்கக்கூடிய ரேஞ்ச் 800 அப்படிங்கிற ரேஞ்சில் தான் வச்சிருக்கிறான்.
அதுல இருந்து அவன் என்ன பண்ணியிருக்கிறான், மிட் பாயிண்ட்டை உடைச்சு R3 வரைக்கும் போயிட்டு அங்கே வந்து மேலே உடைக்காம அப்படி சஸ்டெயின் பண்ணாம திருப்பி மிட் பாயிண்ட்ல இருந்து கீழே பாட்டம்க்கு வந்துட்டான். ரேஞ்சோடைய பாட்டம்க்கு வந்துட்டான். ஆல்ரெடி பாட்டம்க்கு வந்துட்டு ஒரு சின்ன கரெக்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். இப்போ இவன் மேலே போறான் அப்படின்னு சொன்னாக்க என்னென்னலாம் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு நம்ம பார்ப்போமே. ஒன்று R2ல இருந்து R3 R2ஓட மிட் பாயிண்ட் ரேஞ்சுக்குள்ளேயே சுத்திட்டு இருக்கலாம். இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அடுத்த குவார்டருடைய ரிசல்ட் வர்ற வரைக்கும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் ரேஞ்ச் பவுண்டுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கலாம். இது ஒரு ரெண்டாவது ஆப்பர்ச்சுனிட்டி. ரேஞ்ச் பவுண்டுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கலாம். ஆனால் ரேஞ்ச் பவுண்டுக்குள்ளேயே சுற்றுறாங்கன்னா அதுக்கும் நமக்கு லாஜிக்கலாக ரீசன் இருக்கு. ஏன்னா நமக்கு வந்து Q1 காட்டிலும் ஆவரேஜ் எஸ்டிமேஷன் கொஞ்சம் கூடவே இருக்கு. அதனால இந்த ரேஞ்சுக்குள்ளே சுற்றலாம். இல்லை இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கீழே R2வை பிரேக் பண்ணான்னா R2 R1ஓட மிட் பாயிண்டான 648லேருந்து 652, இல்லை R1 வரைக்குமே நான் வரேன்னு சொன்னால் 542 to 546. இவன் இப்போ வந்து அடுத்த குவார்டருடைய ரிசல்ட் எந்த பேஸில் வருதோ அதுக்கேற்ற மாதிரி டைரக்ஷன் செட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போதைக்கு இப்போ நம்ம பார்த்த இந்த மூணு ஆப்பர்ச்சுனிட்டி இவங்களுக்கு மூவ்மெண்ட்டுக்காக வாய்ப்பு இருக்குங்கிறது நம்முடைய பார்வை. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.